ஹலோ காய்ஸ், இது மீன் குழம்பா இல்லை மீன் ஃப்ரையா இல்லை முட்டை முட்டையா என்னன்னே தெரியாது. அந்த மாதிரி வந்து எல்லோரும் கேட்பாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு எட்டு முட்டையை வந்து உடச்சி அதில் வந்து பெப்பர், மஞ்சத்தூள், உப்பெல்லாம் போட்டு நல்லா அடித்து வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் லைட்டாக வந்து முட்டையை ஊற்றி இந்த மாதிரி வந்து ஹாஃப் பாயில்லையே வந்து ரோல் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து பண்ணிக்கோங்க. ரெண்டாவது டைம் நம்ம பண்ணும்போது ஃபஸ்ட்டு ரோல் மேலே முட்டை வந்து நம்ம ஊற்றணும். அப்போ தான் வந்து அது ஒன்றோட ஒன்று ஒட்டி வரும். அப்போ ரோல் பண்ணும்போது அதோட கண்டினியூவேஷனாக நம்மளுக்கு இருக்கும். ஸோ இதே மாதிரி இன்னொரு டைமும் நம்ம வந்து பண்ணலாம். ஸோ இது வந்து நீங்கள் நம்மளோட அந்த பீஸோட அந்த திக்னஸை பொறுத்து உங்களுக்கு வேணும்னா இன்னும் ரெண்டு டைம் கூட நம்ம இதே மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பேனில் நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டு அந்த எண்ணெய் வந்து காஞ்சதுக்கப்புறமா அதில் வந்து கடுகு, கொஞ்சம் வெந்தயம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் எல்லாம் போட்டு பெரட்டிக்கோங்க. எல்லாம் போட்டு பெரட்டிட்டு அதுக்கப்புறம் இது வந்து ஸ்டவ் சிம்மில் தான் வைக்கணும், இல்லைன்னா வந்து தீஞ்சிரும். அதுக்கப்புறமா வந்து என்னென்னா வெங்காயத்தை நம்ம ஃபைனாக சாப் பண்ணி அந்த வெங்காயத்தையும் நம்ம போடுறோம். இது சின்ன வெங்காயம் இருந்தால் பெஸ்ட்டு. இந்த சின்ன வெங்காயம் இல்லாதனால நம்ம பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். அப்புறம் இது கூட வந்து கொஞ்சம் கருகாப்பிலை அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ அதுவும் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு தக்காளி எடுத்து வாஷ் பண்ணி அதை வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுருக்கேன். அந்த ஜூஸையும் எடுத்து நான் வந்து இதில் ஊற்றி அதையும் பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து கொஞ்சோண்டு கரம் மசாலா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கரம் மசாலா எனக்கு வேண்டாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் ஸ்டார்டிங்லேயே பட்டை, லவங்கம், சோம்பு அதெல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து கெட்டி தயிர் போட்டுக்கணும். தயிர் ஆக்சுவலி இதுக்கு வந்து க்ரீம் தான் ஆட் பண்ணணும். என்கிட்ட க்ரீம் இல்லாதனால நான் கெட்டி தயிர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து வீட்டில் உர வச்சு தயிர். நம்ம முட்டை ரோல் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அந்த ஸ்லைஸை வந்து நம்ம இப்போ வந்து இந்த பியூரி வந்து இந்த கிரேவி வந்து கொஞ்சம் கெட்டியாயிடும். இப்போ வந்து ஒவ்வொரு பீஸாக நம்ம எடுத்து எடுத்து போட்டுக்கலாம். போட்டு அதை வந்து நல்லா வந்து எல்லா பீசஸ்லேயும் கிரேவி வந்து படுற மாதிரி நம்ம வந்து லைட்டாக வந்து அமுத்தி விடணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணோன்னா வந்து அது ரொம்ப அதிகமாக ப்ரெஸ் ப்ரெஷ் ப ப்ரெஸ் பண்ணோன்னா முட்டை வந்து உடஞ்சிடும். ஸோ அதனால் வந்து நம்ம இதே மாதிரி நம்ம லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதும். அதுக்கப்புறம் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. இப்போ வந்து என்ன, தக்காளி நம்ம அரைச்சி வச்சுருப்போம்ல, அதில் வந்து மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சம் தக்காளி இருக்கும். அதுலேயே நான் தண்ணி ஊற்றி ஒரு பிரட்டி பிரட்டி வச்சாச்சு. இப்போ நான் கெட்டியானதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்த